இன்றைக்கி சின்னதாக ஒரு டிப்ஸ் வீடியோ ஒன்று பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி பூனம் சாரிகளை வந்து சுருக்கம் இல்லாமல் எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம எப்படி தைச்சாலும் வந்து துணி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இதை வந்து அயன் பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து அந்த கிளாத் வந்து ஒட்டிக்காது. ஓரளவுக்கு ஒரு பக்கம் நம்ம தைச்சோம்னா ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு சின்னதாக ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சுற்றி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்ல பீ அதாவது நல்ல பக்கத்தை கீழே போட்டுக்கிறங்க, அதுக்கு மேலே வந்து லைனிங் பீஸை வச்சுக்கிறோங்க. இப்போ அதுக்கு மேலே வந்து கரெக்டாக கிராஸ்லாம் முதல்ல ஒழுங்காக இருக்கணும். ரெண்டு கிராஸும் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பீஸ் வந்து நேராக கரெக்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் நீரை நேராக வந்து ஒட்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து துணி வந்து தூக்கும். இப்போ இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டு பீஸையும் ஒன்றா போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு நமக்கு வந்து இந்த ஆம்கோல் டாட் பிடிப்போம் பாருங்கள், அதுக்கு நேராக இப்போ இந்த ஆம்கோல் டாட்டுக்கு நேராக நீங்கள் முடிஞ்சால் ஒரு ஊசியும் வந்து கரெக்டாக அதில் வந்து செட் பண்ணிக்கிறங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதுக்கு அது டாட் பிடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இந்த வீடியோ வந்து. இப்போ இந்த ஊசியை வந்து இதில் வந்து செட் பண்ணிட்டோம். ரெண்டு கீழேயும் கரெக்டாக துணியை வந்து பார்த்துக்கிறங்க, சுருக்கம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். துணி வந்து இழுத்துருக்கு, அதை வந்து கரெக்டாக அதை இழுத்துக்கிறங்க. அதை எடுத்துட்டு தனியாக குத்தி எடுத்து இது பண்ணிக்கிறங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நேராக வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கிறங்க. இதை எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு நான் எப்படி வந்து ஜாயின்ட் வந்து தையல் போடுறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இதுதான் வந்து ஆம்கோல் டாட்டு. அந்த டாட்டுக்கு நேராக வந்து தையல் போடணும். இந்த கிளாத்தை வந்து எடுத்துக்கிறங்க. கரெக்டாக ஆம்கோல் டாட்டு எங்கே இருக்கோ அந்த டாட்டுக்கு நேராக வந்து தையல் போட்டு இந்த நேரை கொண்டு வந்து வெளியில் வந்து எடுத்துருங்க. இதை நீங்கள் அப்படியே கூட வந்து தையல் வந்து சுற்றி ஓட்டுறதுனாலும் ஓட்டிடலாம். இந்த இருக்குல்ல, இதை வந்து அப்படியே சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக ஓட்டிடுங்க. துணியை நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு நல்லா பக்கத்தில் கொண்டு வந்து அதை நிற்பேன். ஏன்னா பூனை வந்து ஓட்டுறதுக்கு புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது ப்ளவுஸ் வந்து நம்ம எப்படி தைச்சாலும் லைனிங் சுற்றி ஓட்டுறது வந்து நீட்டாக ஓட்டலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பக்கமும் இந்த பக்கமும் நமக்கு வந்து கோடு கோடாக இழுத்துக்கிட்டு இருக்கும். அதனால் தையல் வந்து சுற்றி லைனிங் வச்சு தைக்கிறது, மே துணியை வச்சு தைக்கிறது முதல்ல நம்ம வந்து நீட்டாக தைச்சிருக்கணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து போடும்போது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நீட்டாக நமக்கு வந்து ஓட்டியாச்சு. இப்போ இதை தையல் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த தையல் வந்து இப்போ திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட நமக்கு வந்து ஒரு பொட்டு கூட எங்கேயுமே சுருக்கம் இல்லை, எவ்வளோ தெளிவு, அதாவது நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நான் சுற்றி கரைச்சி விட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நீங்கள் எல்லா ப்ளவுஸ்க்குமே இந்த மாதிரி வந்து ஊட வந்து ஒரு தையல் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து சுற்றி ஓட்டலாம். அப்போ துணி வந்து கொஞ்சம் கூட விலகாது, கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். கொஞ்சம் கூட எந்த பக்கமும் வந்து ஒரு சுருக்கங்கிறது எதுவுமே கிடையாது. அதாவது நமக்கு வந்து துணி வந்து இழுக்கக்கூடாது, இழுக்காமல் ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி வலுவலுன்னு இருக்கணும். துணி வந்து கொஞ்சம் கூட எங்கேயும் வந்து துணி வந்து சுருக்கம் இல்லாமல் இருந்தால் தான் போடும்போது இந்த கிராஸ் கிராஸாக விழுகும். நம்ம ஒழுங்காக ஓட்டலை அப்படின்னா. இப்படி ஓட்டுனீங்கன்னா தான் ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்கும் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். அதனால் இது இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ டாட் பிடிக்கும்போது இந்த டாட் பிடிச்சிருவீங்க. இந்த டாட் பிடிக்கிற, அதாவது ஆம்கோல் டாட் பிடிக்கும்போது இந்த தையல் வந்து உள்ளர போயிடும், உள்ளர போயிடும். இந்த டாட் பிடிக்கிறதும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். துணி வந்து ஒன்றோட ஒன்று சீக்கிரம் வந்து ஒட்டிக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து வீடியோ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.